இன்றைய தியானம். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். யாத்திராகமம் 12:13. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் எகிப்து தேசத்திலே மோசேயையும் ஆரோனையும் நோக்கி இந்த யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்திலே பேசுகிறார். இந்த மாதம் உங்களுக்கு பிரதான மாதம், இது உங்களுக்கு வருஷத்தின் முதலாம் மாதமாய் இருப்பதாகன்னு சொல்லிட்டு நீங்க இஸ்ரவேல் சபையார் யாவரையும் நோக்கி இந்த மாதம் 10ஆம் தேதியில் வீட்டு தலைவர்கள் வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் மோசே ஆரோன் ரெண்டு பேரையும் நோக்கி சொல்றார். இது வரைக்கும் யாத்திராகமம் ஒரு முறை கூட படிக்காதவங்க இன்னைக்கு படிக்க போறோம். யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்துல தான் இன்றைக்கு நம்ம தியானிச்சு நம்ம வீடுகளை எல்லாம் கர்த்தருடைய இரத்தத்தின் மறைவுக்குள்ள ஒப்பு கொடுத்து வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாதபடிக்கு, சங்காரத்துதன் நம்முடைய வீட்டை நோக்கி வராதபடிக்கு கடந்து போயிடணும். அதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அதனால யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுவோம். நேரம் கொஞ்சம் நீங்க ஒதுக்குங்க இந்த அதிகாரத்தை வாசிக்க. அப்போ கர்த்தர் என்ன செய்யறாரு? மோசைக்கிட்டையும் ஆரோன்கிட்டையும் சொல்றாரு, ஒவ்வொருவரும் வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியையும் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளணும். ஒரு வீட்டில் இருக்கிறவங்க ஒரு ஆட்டுக்குட்டியை புசிக்கிறதற்கு போதுமான பேர்களாய் இராமற் போனால், அதிகமாய் இருந்துட்டா, அவனும் அவன் சமீபத்தில் இருக்கிற அவனுடைய அயல் வீட்டுக்காரனும் தங்களிடத்தில் உள்ள ஆத்துமாக்களின் இலக்கத்திற்கு தக்கதாக ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அவனவன் புசிப்புக்கு தக்கதாக லக்கம் பார்த்து, எண்ணிக்கை பார்த்து ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆட்டுக்குட்டி எப்படி இருக்கணும்னு சொல்றாரு. பழுதற்றதா இருக்கணும், ஆணும் ஒரு வயதுள்ளதுமாய் இருக்க வேண்டும் சொல்றாரு. செம்மறி ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது அதை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு அவங்களுக்கு கையில சாய்ஸ் கொடுக்கிறாரு. அதை இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் வச்சிருந்து இஸ்ரவேல் சபையின் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சாயங்காலத்தில் அதை அடிக்கணும்.
அடித்து அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும், ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளித்து அன்று ராத்திரியிலே, பிரியமானவர்களே கொஞ்சம் கவனமா நம்ம வாசிப்போம். அன்று ராத்திரியிலே அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லா அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் அதை புசிக்க கடவர்கள். இது கர்த்தர் சொல்ற காரியம். பச்சையாயும் தண்ணீரில் அவிக்கப்பட்டதாயும் அல்ல, அதன் தலையையும் அதன் தொடைகளையும் அதற்குள்ள யாவையும் ஏகமாய் நெருப்பினால் சுட்டதாய் அதை புசிப்பீர்களாக. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த நியமம் அது. நீங்க இப்படி புசிக்கணும். அதிலே ஒன்றையும் விடியற்காலம் மட்டும் மீதியாக வைக்க கூடாது. விடியற்காலம் மட்டும் அதிலே மீதியாய் இருக்கிறதை அக்கினியால் சுட்டெரித்து போடணும். அதுக்கு பிறகு 11ஆம் வசனத்துல அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அரைகளில் கச்சை கட்டிக்கொள்ள வேண்டும், உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொள்ள வேண்டும், உங்கள் கைகளில் தடி பிடித்து கொள்ள வேண்டும், அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்களாகன்னு சொல்றார். அது கர்த்தருடைய பஸ்கா. பழைய ஏற்பாட்டிலே கர்த்தர் கொடுத்த பஸ்கா இதுதான். எப்படி அவங்க புசிக்கணும், என்ன செய்யணும் அதை சொல்றார். அதை புசிச்ச பிறகுதான் அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய், தேசம் முழுவதும் யார் போவா? கர்த்தர் கடந்து போவார். எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராய் இருக்கிற எல்லாவற்றையும் அதம் பண்ணி போடுவேன். எகிப்து தேவர்கள் மேல் நீதியை செலுத்துவேன், நானே கர்த்தர்ன்னு சொல்றாரு. இன்றைக்கும் இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் செய்யும்படிக்கு நம்ம அர்ப்பணித்து, ஆண்டவரே நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்க போறோம். நம்ம வீடுகளை எல்லாம், நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட சகோதரனே சகோதரியே, உங்க வீடுகள், என்னுடைய வீடுகள், நம்ம எல்லாருடைய வீடுகள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பூசப்பட்ட அடையாளம் இருக்கிறதா? அந்த ரத்தத்தை நான் கண்டு கர்த்தர் அந்த வீட்டை பார்ப்பார். எகிப்து தேசம் முழுக்க சுற்றி வரார் இல்லையா? அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வீட்டையும் பார்க்கிறார். அந்த ரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். உங்க வீடு ரத்தம் பூசப்பட்டிருக்கா? பார்ப்பேன். ரத்தம் பூசப்பட்டிருந்ததுன்னா நான் கடந்து போயிடுவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வீடுகளிலே கர்த்தருடைய ரத்தம் பூசப்பட்டிருக்குமானால் சங்கார தூதன் உள்ளே வர முடியாது. கர்த்தர் நம்முடைய வீடுகளை முற்றிலுமாய் காப்பார். நீங்க இதே யாத்திராகமம் 12:23 வாசிச்சு பாருங்க. கர்த்தர் எகிப்தியரை ஆதம் பண்ணுகிறதற்கு கடந்து வருவார். நிலையின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் ரெண்டிலும் அந்த இரத்தத்தை காணும்பொழுது கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை அதம் பண்ணுகிறதற்கு வர ஒட்டாமல் வாசற்படியை விலகி கடந்து போவார். உங்க வீட்டை கர்த்தர் ரத்தத்தின் மறைவில வச்சு வேலி அடைச்சு காக்கணும்னு என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வீட்டின் நிலைக்கால்களிலே, சட்டங்களில், எல்லா இடங்களிலும், ஒவ்வொருவருடைய இல்லங்களிலும், ஒவ்வொருவருடைய நிலைக்கால்களிலும், ஒவ்வொரு அறையிலும் உம்முடைய இரத்தத்தை ஆண்டவரே அவர்கள் பூசி, ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தின் மறைவுக்குள்ளே தன்னை அர்ப்பணித்து, ஆண்டவரே எங்களையும் எங்கள் கூடாரங்களையும் ஆண்டவரே நீதாமே ஆண்டவரே பாதுகாத்து கொள்ளும்னு ஜெபிக்கும் பொழுது கர்த்தாவே, 1 யோவான் 1:7 நாங்கள் வாசிக்கிறது போல, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இந்த வசனத்தின்படி ஒவ்வொருவரையும் உம்முடைய ரத்தத்தினாலே சுத்திகரிப்பீராக. சங்கார தூதன் அந்த வீடுகளுக்குள் நுழையாதபடிக்கு காத்துக்கொள்ளும், வாதை அணுகாதபடிக்கு காத்துக்கொள்ளும், மரணங்கள் நேரிடாதபடிக்கு காத்துக்கொள்ளும். எல்லாருடைய வீடுகளையும் யாத்திராகமம் 12:13 படி காத்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.